வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக உங்களை தினந்தோறும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு செயலை தொடங்கிறதுக்கு முன்னாடி என்ன, அது குறித்த தெளிவான ஒரு கருத்துக்களை, அதனுடைய நுட்பங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது வள்ளுவர் திரும்ப திரும்ப சொல்றார். அதுல இழிவு என்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர் அப்படி இருக்கணும். அதாவது தனக்கு ஒரு அவமானமோ கேவலமோ ஒரு அசிங்கமோ வரும் வாய்ப்பு இருந்தால் அதற்கு அஞ்ச வேண்டும். தெளிவில் அதனை தொடங்கார் இழிவு என்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். ஒரு பெரிய காய்கறி கடைக்கு போனாரு ஒருத்தர். வியாபாரமெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் தாமதமாக போனார். என்னவோ சிலருக்கு இந்து மதம் பிடிக்கும், சிலருக்கு கிறித்துவ மதம் பிடிக்கும், சிலருக்கு முஸ்லீம் மதம் பிடிக்கும். இவருக்கு தான் மதம் பிடிச்சிருக்கு. அது ஒரு வகையான மதம் தான். யானைக்கு மதம் மாதிரி மனிதர்களுக்கு பிடித்திருக்கிற மதம் இந்த தா மதம். அந்த காய்கறி விற்கிறவர் கேட்டார், உங்களுக்கு காய்கறியா இல்லை ஹோட்டலுக்கா விடுதிக்கான்னு கேட்டார். இவர் சொன்னார், எங்கள் வீட்டுக்கு தாங்கன்னார். அப்படின்னா அந்த காய்கறி ஆகாதுங்க, விடுதிக்குன்னா வேணா எடுத்துட்டு போங்கன்னார். காய்கறி வாங்க வந்தவர் பயந்துட்டார். விடுதிக்கு என்ன, ஆடும் மாடுமா சாப்பிட வருகிறது, அங்கும் மனிதர்கள் தானே வருகிறார்கள். ஆனால் இந்த காய்கறி விற்கிறவருக்கு இழிவு என்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். அவர் தனக்கு வருகிற அவமானத்தை பற்றி அவருக்கு கவலை இல்லை. யாருக்கு? காய்கறி விற்கிறவருக்கு. காய்கறி மோசம்னா யாருக்கும் விற்கக்கூடாது. ஆட்டுக்கு கொடுங்க, மாட்டுக்கு கொடுங்க, பசுவுக்கு கொடுங்க, அல்லது தூக்கி குப்பையில் போட்டுருங்க. விடுதிக்கு வேணா வாங்கிட்டு போங்கன்னா என்னங்க அர்த்தம் அது? அப்படி சொல்கிற பல பேரை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம் காய்கறி கடையில். பலர் நேர்மையானவர்கள், வெகு சிலர் இந்த மாதிரியும் இருக்கிறார்கள். அப்போ தெளிவில் அதனை தொடங்கார். ஒரு காரியத்தை தொடங்குகிற பொழுது தெளிவு, தெளிவுன்னா என்ன? இதுல லாபம் வந்தா எப்படி சந்தோஷம், நஷ்டம் வந்தா எப்படி கையாளுவது, லாபத்தை எந்த மாதிரியான வழிகளில் அதிகரிப்பது. மகாத்மா காந்தி சொன்னார், வெற்றியை அடைகிறது மட்டும் எனக்கு முக்கியமில்லை, அது எந்த வழியிலே நான் வெற்றியை அடைகிறேன் என்பதுதான் முக்கியம். ஆனால் இளைய தலைமுறை வேற மாதிரி இப்போ யோசிக்குது. வழி முக்கியம் இல்லை, வெற்றி தான் முக்கியம். என்னுடைய ஆயுதம் எது என்பதை என்னுடைய எதிரிதான் தீர்மானிக்கிறான் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க.
வாயால் பேசணுமா, கையால் பேசணுமா, கத்தியால் பேசணுமா, துப்பாக்கியால் பேசணுமாங்கிறத நான் தீர்மானிக்கல, ஏன் எதிரி தான் தீர்மானிக்கிறான். இப்படி ஒரு கருத்து இருக்கு. அவசரத்துக்கு உயிர் போகிற தலை போகிற காரியத்திற்கு விதிமுறைகள் மாறும், அது வேற. இப்போ காய்கறி விற்கிறது அவர் என்ன கேட்டிருக்கிறாரு? உங்களுக்கா வீட்டுக்கா விடுதிக்கா? வீட்டுக்குன்னா ஆகாது, விடுதிக்குன்னா ஆகும்னா அப்போ என்ன அர்த்தம்? அப்போ தெளிவில் அதனை தொடங்கார். இவர் தெளிவாக இந்த காய்கறி கடைக்காரர் தெளிவாக தொடங்கலை வேலையை. ஏன்? லாபம் வந்தால் சரி, யார் எப்படியோ போட்டோம். இவருக்கு தன்மேல் வருகிற அவமானத்தை பற்றி, அசிங்கத்தை பற்றி, கேவலத்தை பற்றி கவலை இல்லை. அப்போ கடைசி கொழுந்து வரைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மக்கிட்ட தெளிவு இருக்கணும். நம்முடைய செயல்கள் குறைபாடுடையதாக, பழிக்கும் அவமானத்திற்கும் அஞ்சாத ஒருவனாக இருந்தால் அப்ப என்ன ஆகும்? உங்க செயல்களில் குற்றம் வந்துடும், செயல்கள் தப்பா போயிடும். தப்பா போச்சுன்னா உங்களை பாதிக்குதோ இல்லையோ, உங்கள் வம்சத்தை பாதிக்கும். தெளிவில் அதனை தொடங்க. ஆகவே தெளிவில்லாம தொடங்கக்கூடாது. யார் தொடங்க மாட்டா? தொடங்க மாட்டாங்க. யாரு? இழிவு என்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். குற்றத்தை, அவமானத்தை, வீண் பழியை அஞ்சுகிறவர்கள். அப்படி அஞ்சணும், அதுதான் நல்ல குணம். நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன்னா அது சரியில்லை. பழிக்கு அஞ்சுவேன். என்ன, என்னுடைய மனசாட்சியை, என்னுடைய செயலை, என்னுடைய இனத்தை, என்னுடைய வம்சத்தை கேவலமாக பேசுகிற அளவு நான் நடந்து கொள்ள மாட்டேன். அதுதான் தெரிந்து செயல் வகை. இல்லை எவன் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், நான் எனக்கு லாபம்தான் முக்கியம், எனக்கு பணம் தான் முக்கியம், எனக்கு உயர்வு தான் முக்கியம்னா அவர்கள் கடைசியிலே தோற்று போய் நிற்பார்கள் அப்படிங்கிறதான் வள்ளுவர் மிக தெளிவாக சொல்லுகிறார். முதல்ல ஜெயிச்சுடலாம், ஆரம்பத்தில் வெற்றி வரும், அப்படியே மயக்கும், அப்புறம் என்ன ஆகும்? பெரும் தோல்வியிலே வந்து முடியும். நம்ம தோத்துட்டா கூட பரவாயில்ல, நம்முடைய பையன் நம்முடைய பெயரன் தோற்று போவதை தாங்குவதற்கு நம்மால் முடியாது. அதனால தான் தெளிவு. தெளிவு என்பது அறிவு, மனசு, புத்தி, ஆத்மா, இதெல்லாம் தெளிவில் அதனை தொடங்கார். எதை தொடங்க மாட்டார்கள்? எதையுமே தொடங்க மாட்டார்கள். யாரு? இழிவு என்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். எனவே அஞ்ச வேண்டும், பயப்படணும். எதுக்கு? நாலு பேர் தப்பா பேசுவாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், வேணும்னே பேசுறவங்க வேண்டாம். நம்முடைய மனசாட்சியை நம்மையே நம்ம குற்றவாளியா நினைப்போம்ல, இதெல்லாம் பண்ணலாமா, இப்படியெல்லாம் பண்ணலாமா, இதெல்லாம் ஒரு வேலையா?
இதெல்லாம் ஒரு தொழிலா என்று நம்மையே நாம் கேவலப்பட்டு நினைக்கிற நிலைமைக்கு நாம் வந்துவிடக்கூடாது. எனவேதான் தெளிவு. குப்பை கூட்டி சம்பாதிக்கிறவர்களும் இருக்கிறார்கள், பிறருக்கு ஏமாற்றத்தை கூட்டி சம்பாதிக்கிறவர்களும் இருக்கிறார்கள். எது சிறப்பான செயல் என்று நீங்களே யோசித்து பாருங்கள். தெளிவில் அதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். நாளை மறுபடியும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.